இருபத்தேழு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. ETH நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. ETH தலைகீழ் மையங்களை எதிர்கொள்கிறது. எருதுகள் நாற்பத்தேழு எண்பத்தி நான்கு ஐ குறிவைக்கின்றன. M A மூன்று பூஜ்ஜியம் தாங்கல் நாற்பத்தி மூன்று எழுபத்தொன்பது மைனஸ் இல் உள்ளது. இன்றைய இன் திறப்பு விலை ஓபி நான்காயிரத்து ஐநூற்று எண்பத்தொன்று ஆகும். அதே நேரம் எம்எல்பி நான்காயிரத்து நானூற்று அறுபத்தி நான்கு ஆகும். இன்று ஒரு தலைகீழ் மைய நாளாக இருப்பதால் ETH மையம் இரண்டு நான்காயிரத்து எண்ணூற்று எழுபத்தி மூன்று அல்லது மையம் ஒன்று நான்காயிரத்து முன்னூற்று முப்பத்தி நான்கு நோக்கி ஈர்க்கப்படும் என எதிர்பார்க்கலாம். நான்காயிரத்து ஐநூற்று எண்பத்தொன்று இல் ஒரு புதிய நான்கு மைனஸ் டயமண்ட் வரி உள்ளது. இது கூட ஆகும். ETH மேலே இருக்கும் வரை மேல் நோக்கிய இலக்கு கேசிபி நான்காயிரத்து எழுநூற்று எண்பத்தி நான்கு ஆகஸ்ட் இருக்கும். குறிப்பாக கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டும் எருது நோக்கியுள்ள நிலையில். ஆனால் ETH கீழாக வணிகம் செய்தால் முதல் இலக்கு எம்எல்பி நான்காயிரத்து நானூற்று அறுபத்தி நான்கு ஆகும். ஒரு ஆழமான பின்னடைவு எம்ஏ மூன்று பூஜ்ஜியம் நான்காயிரத்து முன்னூற்று எழுபத்தொன்பது ஐ சோதிக்கும். இது அடுத்த முக்கியமான தாங்கலாக உள்ளது. முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.